கரூர் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்ட முன்னாள் அமைச்சர் எம்.ஆர். விஜயபாஸ்கருக்கு வருகின்ற 31-ஆம் தேதி வரை நீதிமன்ற காவல். சொத்து மோசடி வழக்கில் சிபிசிஐடி போலீசாரால் கைது செய்யப்பட்டு திருச்சி மத்திய சிறையில் அடைக்கப்பட்ட முன்னாள் அமைச்சர் எம்.ஆர். விஜயபாஸ்கர் மீது பிரகாஷ் அளித்த புகாரின் பெயரில் கொலை மிரட்டல், ஆள்கடத்தல் உள்ளிட்ட 6 பிரிவுகளின் கீழ் ஏற்கனவே பதியப்பட்ட வழக்கில் கரூர் மாவட்டம் வாங்கல் காவல் நிலைய போலீசார் நேற்று அவரை கைது செய்தனர். ஏற்கனவே சிபிசிஐடி போலீசார் மூலம் கைது செய்யப்பட்டு திருச்சி மத்திய சிறையில் அடைக்கப்பட்ட எம்.ஆர். விஜயபாஸ்கர் 15 நாள் நீதிமன்ற காவலில் உள்ளார். இந்த நிலையில் வாங்கல் காவல் நிலைய வழக்கில் கைது செய்யப்பட்டு இன்று கரூர் விரைவு நீதிமன்ற நீதிபதி மகேஷ் முன்பு ஆஜர்படுத்தப்பட்ட முன்னாள் அமைச்சர் எம்.ஆர். விஜயபாஸ்கருக்கு வருகின்ற 31-ஆம் தேதி வரை நீதிமன்ற காவல் விதித்து நீதிபதி உத்தரவிட்டார். அதனைத் தொடர்ந்து எம்.ஆர். விஜயபாஸ்கர் மீண்டும் திருச்சி மத்திய சிறைக்கு அழைத்து செல்லப்படுகிறார். ஏற்கனவே முதல் வழக்கில் கைது செய்யப்பட்ட விஜயபாஸ்கருக்கு வருகின்ற ஜூலை 31-ஆம் தேதி வரை நீதிமன்ற தகவல் வைக்குமாறு உத்தரவிட்டதை அடுத்து இரண்டாவது வழக்கிலும் ஜூலை 31-ஆம் தேதி வரை நீதிமன்ற காவலில் இருக்குமாறு நீதிபதி மகேஷ் உத்தரவிட்டது குறிப்பிடத்தக்கது.
வாங்க, இங்கிட்டு வாங்க, கொடுத்துட்டு வாங்க, கொடுத்துட்டு வாங்க. ஏப்பா, வா, ஆனந்த.